ஆசிரியர்கள் அதிகாரிகளை
யாரை கேட்குறீங்களா இப்ப?
கல்வி அமைச்சு, மாகாண கல்வி அமைச்சு.
teacher එක සීරියස් කරලා මේ රීක් වෙන්න කරලා සීසර් කරනවා.
வடமராட்சி கிழக்கு என்பது வெளி மாவட்ட சேவையாக கருதப்பட
எங்கள் பிள்ளைகளின் பாதுகாப்பை
அப்படின்னு உங்களுக்கு தெரியல. நீங்க தீவகம் செய்யுங்க. உங்களுக்கு வெளி மாவட்ட காலத்தோட நாங்க
போராட்டம் என்பது அந்த சூழ்நிலையில மாற்றம்
எங்களையெல்லாம் இந்த முல்லைத்தீவு, துணுக்காய் போன்ற சோன்களுக்கு
இந்த போலீஸ் போலீஸ் அராஜகம்.
யாழ்ப்பாணத்தில் சற்று முன்னர் ஆசிரியர்கள் வீதியை மறைத்தவாறு கடுமையான கோஷங்கள் எழுப்பி அவர் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். எதற்காக இந்த போராட்டத்தில் ஈடுபடணும்னு சொல்லி அவர்களிடமே கேட்டு பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். இங்கே ஒரு பரபரப்பான சூழல் காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம்.
ஓ, என்னத்தினால இந்த போராட்டத்தை செய்கிறீங்க?
நாங்கள் செய்கிறது தீவக வலயத்துல கடந்த ஒன்பது வருஷமாக கடமையாற்றி கொண்டிருக்கிறோம்.
ஓ
இதுக்கு பிறகு தீவக வலயத்தை முதல் நாங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்க சொன்னவ தீவக வலயம் வெளி மாவட்டம் என்று.
ஓ ஓ
ஆனால் இப்ப சொல்லணும் என்னென்னா அதிகாரிகள் சொல்லணும் இடமாற்ற கொள்கை மாறி இருக்கு.
ஓ
பங்குனி மாதம் முப்பதாம் தேதிக்கு பிறகு தீவக வலயம் என்பது யாழ் மாவட்டத்தை தான் மட்டும் குறைக்கும், தீவக வலயம் வெளி மாவட்டமாக கருத முடியாது என்றும் எங்களையெல்லாம் முல்லைத்தீவு, துணுக்காய் போன்ற சோன்களுக்கு இப்ப போக சொல்லி கட்டாயம் போகணும்ன்றது அவன் கோரு அவைய அவை கடிதமாக அடித்து தந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம்
இதால இதற்கு எதிராக நாங்க ஆர்ப்பாட்டம் தூரடம் முதல் செய்த நாங்க திருப்பியும் தூரடம் செய்ய தரோம்.
ஆர்ப்பாட்டம் சரி. ஓகே, நன்றி. ஓ
அதால ஓகே.
அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்கள் அதிகாரிகளை ஆசிரியர்கள் அதிகாரிகளை எங்கள் பிள்ளைகளின் பாதுகாப்பை அதிகாரிகளே நாட்டின் சனப்பெருக்கத்தை குறைக்காதே. அதிகாரிகளே நாட்டின் அதிகாரிகளே நாட்டின் குரு இல்லா வித்தை குரு இல்லா வித்தை.
ஆசிரியருக்கு இந்த இடமாற்றம் எல்லாம்
ஆசிரியரே உங்கள்
ஆ
தரமற்றதா
பணியை நீங்கள் செய்யுங்கள்.
ஆ ஆ
இருக்கு. அப்ப அதால அது கஷ்டம்தான்.
ஆ
அது வாகனம் ஏறி அங்கே போய் வேலை செய்யலாது.
ஆசிரியரே நீங்கள் உங்கள் பணியை
ஆ
அப்ப இது நியாயமான நீதியா தீர்க்கணும்னா வேண்டியது.
செய்யுங்கள். அதிகாரிகளே நீங்கள்
ஆ
அப்ப அங்கே ஆறு வருஷம் செஞ்சது இங்கே ஆறு வருஷம் செய்யலாது.
உங்கள் பணியை செய்யுங்கள்.
ஆ.
தேசிய ஆசிரியர் கொள்கையை தேசிய ஆசிரியர் கொள்கையை මේක වාඩි වෙන්න කිව්වා මේ කිව්වා.
පාර පාර බ්ලොක් කරන්න බෑ.
පාරේ වාඩි වෙන්න එක පාරේ වාඩි වෙන්න. අතුරට වාඩි වෙන්න කිව්වා මේ පාරේ වාඩි වෙන්න.
පාරේ වාඩි වෙන්න බෑ. මහත්තයා කරුණා
මේක බොරු කවා කරන්නේ. මාත්‍යක සත්ත වැඩි නෑ කිව්වා. මේ ජාතිය එක මම ජනතා කියන්නේ.
කරුණා කරලා පාරේ
අල්ලන පාරේ යන්න බෑ.
මිනිස්සුන්ට කරදරයක් වෙන්න බෑ අයන්න.
මේ මිනිස්සු එක කරන්න මේ ඔක්කොම රාජකාරිය මිනිස්සු. මම රාජකාරිය ඔයා මම මම ජාලකන්.
ඒ වුණා අර මිනිස්සු අර මිනිස්සුනේ යන්නේ කොහමද කියලා අර ටීවී එකේ බලන්නකෝ දැන් කොහමද යන්නේ කියලා ඈ
මේ ජාතිය ඔයාගේ වැඩ කරලා හරිද? අර මිනිස්සු ඔක්කොම යන්න
අපි වාඩි වෙන්න ඉඩ දෙන්න.
වාඩි වෙන්න යන්න මෙතන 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 වාඩි වෙන්න එක මේ අලුත් කඩේ සාධාරණ එක නේ කිව්වා.
ඔයාලා වාඩි වෙන්න ඔයාලගේ අයින් වෙලා මෙතන. දැන් පාරේ වාඩි වෙන එක සාධාරණද? පාරේ වාඩි වෙන එක සාධාරණයි කියලාද ඔයා කියන්නේ? මහත්තයා කියන්නේ පාරේ වාඩි වෙන එක සාධාරණද?
පාර මම මම කිව්වා මම කිව්වා නෑ මම කිව්වා teacher එක සීරියස් කරලා මේ රීක් වෙන්න කරලා සීසර් කරනවා.
ඇම්බියුලන්ස් එකක් හරි ආවොත් කරුණා අය අය
වයස එක අත පනහයි කිව්වා. ලේඩි එක කරලා teacher එක මේක වල වෙලිච්චවනේ.
වැරදි කිව්වද? ஆமா, நாங்க- நாங்கள் கேட்டோம் உள்ளுக்கு இருக்கிறதுக்கு. இவர் என்ன இதுல இருக்கிற டீச்சராக்கள் இன்றைக்கு எத்தனை பேர் கர்ப்பிணி மாறா இருக்கிறோம், எத்தனை பேர் சீசர் செஞ்சிருக்கிறோம். ஐம்பத்தஞ்சு அறுபது வயசுக்கு பிள்ளையார இந்த போலீஸ் போலீஸ் அராஜகம் ஒழிக, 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 போலீஸ் அராஜகம் ஒழிக. கர்ப்பிணி ஆசிரியர்களை துன்புறுத்தும் ஆசிரியர் அரசு கர்ப்பிணி ஆசிரியர்களை துன்புறுத்தும் அராஜகம் ஒழிக, போலீஸ் அராசை அராஜகம் ஒழிக.
என்னன்னா அது அங்கே அங்கே பாஞ்சு பாஞ்சு பார்த்து போய் திருப்பம் திருப்பி இந்த இடத்துல வழிமாட்டம் செய்யலைன்னா அவன் போராட்டம் அதுதான்.
ஓ ஆ
அதை நீங்கள் அதை அவைய செய்யறதுக்கு தான் இந்த போராட்டம் செய்ய வேண்டாம்.
ம்
இதாக நல்ல ஒரு ஒழுங்கா செய்து முறையின்படி செய்யணும்னா அவன் கருத்து.
வெளி மாவட்டம் வேலை செய்த ஆட்கள் கேகால, ரத்னபுர, பதுளை, திருகோணமலை, மட்டக்களப்பு இப்படி வெளி மாவட்டம் வேலை செய்து எட்டு வருஷம் வேலையை முடிச்சிட்டு வந்த ஆட்கள் திரும்ப மீண்டும் அடுத்த தரம் வெளி மாவட்ட டிரான்ஸ்ஃபர் செய்யப்பட்டிருக்கு, இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
ம் ஓ ம் ஓ திரும்ப திரும்ப கஷ்டப்படுறதுக்கே விடுக்கணும்.
எத்தனையோ பேர் வெளி மாவட்டம் செய்யாமலே இருக்கிறார்கள்.
இப்ப இது யாரை இதை நீங்கள் அமல்படுத்த சொல்லி யாரை கேட்குறீங்களா இப்ப?
கல்வி அமைச்சு, மாகாண கல்வி அமைச்சு, கல்வி அமைச்சருடைய செயலாளர் அவர் அவர்களை தான் கேட்கிறோம்.
ஆ.
மாகாண கல்வி திணைக்கள அதிகாரிகளை கேட்கிறோம்.
ஆளுநர்கிட்ட ஒரு மகாஜர கையளிக்க போறோம். சில வேளையில போராட்டம் என்றது அந்த சூழ்நிலையில மாற்றம் அடையணும். தேசிய இடமாற்ற கொள்கையை, தேசிய இடமாற்ற கொள்கையை காவல் அதிகாரிகளே, அரசு அதிகாரிகளே, அரசு அதிகாரிகளே, அரசு அதிகாரிகளே.
කට්ටිය කියන්නේ ඔක්කොටම යන්න බැහැ. පස් දෙනෙක් ඕගොල්ලන්ගේ නියෝජිතයෝ ඉන්නවනේ. විවිධ පළාත් වලින් ඇවිල්ලා තිබුණොත් ඒ නියෝජිතයෝ එක් එක්කෙනා ගානේ පස් දෙනෙක් අවසර දෙනවා. අරන් එන්න ඕගොල්ලන්ගේ මේක. නැත්තම් හොඳට කතා කරන්න පුළුවන් එක්කෙනෙක් එක්කන් එන්න.
ரைட், இப்ப எங்களை போராட்டத்துக்கு இது கிளப்பி நாங்கள் சந்திக்க போகணும். சொன்னாக்கள் வாங்க. டீச்சர் சரி, மிக்க மூன்று பேர் நீங்க போங்க. ஸ்ரீ சார் நீங்க போங்க. ரைட், டீச்சர் டீச்சர் சார், ஏக்க சார், ஏக்க මේක උතුරු පළාත ලේකම්. නෑ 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 නෑ, වෙන වෙන කොලන්නේ එක නෑ දුවා. මේක මගජර් கையெழுத்து இல்ல, நான் சொல்றேன் சார். சார்
ஐயா, அம்மா அம்மா சொல்லிட்டேன் தானே, நாங்க ஆறு பேரும் நீங்க தான் முடிவு செஞ்சு ஆறு பேரும் அனுப்பிட்டீங்க.
டீச்சர் போங்க, நான் உங்களை கேட்டேன் இல்லையா? விடுங்க.
ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜூலை மாதம் பட்டதாரி நியமனம் பெற்று கணித பாட ஆசிரியராக வடமராட்சி கிழக்கு கட்டக்காடு ரோக்காத்தா பாடசாலைக்கு முதல் நியமனம் பெற்றேன். அப்பாடசாலைக்கு முதல் நியமனம் பெறும்போது அது அதிகஷ்ட பாடசாலையாக காணப்பட்டபடியால் அப்பாடசாலைக்கு சென்றால் வெளி மாவட்டம் சென்று சேவை ஆற்ற தேவையில்லை என்று அக்கால பகுதியில் இருந்த அரசியல்வாதிகளால் கூறப்பட்ட போதுதான் அதன் அதனை கருத்தில் கொண்டு நாங்கள் எங்களுடைய இடத்திலிருந்து மிகவும் கஷ்டப்பட்டு தான் அப்பாடசாலைக்கு சென்றோம். இன்று இன்று வரை ஏழு வருட கால சேவைகளை நாங்கள் ஆற்றியுள்ளோம். இவ்வாறு ஆற்றிய பின்னும் எங்களுடைய சேவை காலங்கள் முடிவடைந்த பின் சந்தர்ப்பவாதிகள் போல இன்று பாடசா அந்த வடமராட்சி கிழக்கு என்பது வெளி மாவட்ட சேவையாக கருதப்பட மாட்டாது என கூறி எங்களை திரும்பவும் வெளி மாவட்டத்துக்கு செல்லும்படி ஆஹ் எங்களுடைய கடிதங்களை அடித்துக் கொண்டிருக்கின்றார். இது எவ்வகையில நியாயம்? ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தோராம் ஆண்டு கால பகுதியில மாகாண கல்வி பணிப்பாளராக இருந்த உதயகுமார் சார் அவர்களால் வடமராட்சி கிழக்கு செய்தால் வெளி மாவட்டம் செல்ல வேண்டியது இல்லை என்று சொல்லி ஒரு கடிதம் வழங்கப்பட்டது. அக்கால பகுதியில் நாங்க அந்த பாடசாலையில் தான் சேவையாற்றி கொண்டு இருந்தோம். மருதங்கேணி இடத்தை தாளியடி மருதங்கேணி இடத்துக்கு அங்கால சேவையாற்றினால் வெளி மாவட்டம் செல்ல தேவையில்லை. அப்படி அடித்து கொடுக்கப்பட்ட லெட்டரும் எங்களிடம் இருக்கின்றது. இவ்வாறு இருக்க எங்களை மீண்டும் மீண்டும் வெளி மாவட்டம் செல்லவில்லை செய்யவில்லை. அதிகஷ்ட பிரதேசத்தில் நாங்கள் செய்த சேவைகள் வந்து கருத்தில் எடுக்கப்படவில்லை. இன்று வரை அப்பிரதேசத்துங்களுக்கு வந்து அதிகஷ்ட சம்பளத்தினை யாழ் மாவட்டத்தில் இருந்து யாழ் மாவட்டத்திலிருந்து கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றார்.
இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நாங்கள் இந்த புதிய அரசாங்கத்தினுடைய மறைமுகமாக இடதுசாரித்துவம் என்று சொல்லிக்கொண்டு மறைமுகமாக மக்களையும்
ஏன் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள்? அப்பிரதேசம் வந்து மிகவும் பாதிக்க போர்ச்சூழல், சுனாமி போன்றவற்றினால் மிகவும் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக தான் இருக்கின்றது. நான் ஒரு கணித பட்டதாரி ஆசிரியராக இருக்கின்றேன். வடமராட்சி கிழக்கில் ஒரு கணித பட்டதாரி ஆசிரியராகவே நான் தான் எனது காலகட்டத்தில் காணப்பட்டேன்.
சாதாரண தொழிலாளர்களையும் சுரண்டி பொருளாதாரம் திரட்டுகிற வகையிலே அவர்கள் சுகபோகத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நான் உடுத்துறை மகா வித்தியாலயத்தில் இணைந்த கணித பாடாசிரியராகவும் கடமையாற்றி இன்று வரை எனது பாடத்துக்கு இன்னும் ஆஹ் ஆசிரியர் நியமிக்கவில்லை.
அங்கே இங்கே ஆசிரியர்களை பணியளிக்க விட்டிருக்கிறார்கள். இந்த ஆசிரியர்களால் தான் அந்த அரசாங்கம் ஒரு ஆட்சி நிலைக்கு வந்தது.
யாழ் மாவட்டத்தில் உள்ள ஆசிரியர் பரம்பரை சீராக்கள் எமது உயர் அதிகாரிகளுக்கு தெரியவில்லை.
ஆனால் இன்று அந்த ஆட்சி நிலையை உருவாக்கி ஆசிரியர்களிலே வீதியிலே தவிக்க விட்டிருக்கிறார்கள், வீதியிலே புலம்ப விட்டிருக்கிறார்கள்.
வெளி மாவட்டத்தில் உள்ள ஆசிரியர் பரம்பரை தான் சீராக்குவதற்கு இருக்கிறார். இன்று எனக்கு வவுனியா வடக்குக்கு அடிக்கப்பட்டுள்ளது.
இதற்கு ஒரு தகுந்த அடி கொடுக்கப்படும்.
ஏழு வருட காலம் நான் வடமராட்சி கிழக்கில் சேவையாற்றி விட்டு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் உடனடியாக வவுனியா வடக்குக்கு போகின்றால் எவ்வாறு நான் போவது?
தொடர்ந்து வடமராட்சி கிழக்கு தீவகம் போன்ற பிரதேசங்களிலே வேலை வேலை கடமையாற்றிய ஆசிரியர்களை எந்தவிதமான மருத்துவ சான்றிதழையும் காட்டாமல் இடமாற்றம் செய்திருக்கிறார்கள்.
எங்களுடைய உடல்நிலை எவ்வாறு ஏற்றுக்கொள்ளும்? நமது வாழ்க்கையின் அரவாசி காலப்பகுதியை இவ்வாறு போக்குவரத்தில் செய்வதிலே எமது உடல் வந்து சோர்வடைந்து விட்டு சோர்வடைந்து விடும்.
நாற்பத்தெட்டு வயதிலே குழந்தை இல்லாமல் குழந்தை பேற்றுக்காக சிகிச்சை பெறுகின்ற ஒரு ஆசிரியையை தரக்குறைவாக பேசி அவரை இடமாற்றம் செய்திருக்கிறார்கள்.
எப்படி எங்களுக்கு ரான்சர் அடிப்பதில் நியாயம் இல்லை.
இது ஒரு மருத்துவ தேசிய இடமாற்ற கொள்கை இரண்டாயிரத்தி ஏழு இருபதின் படி இது முற்றிலும் பிழையான ஒரு நடவடிக்கையாகும்.
இங்கு யாழ் வலயத்திலே எவ்வளவு ஆசிரியர்கள் சரியான இன்ஃபுளுன்ஸை பாவித்து கொண்டு இன்னும் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
நாங்கள் சொல்கின்றோம், இங்கே வடமாகாணத்திலே நடக்கிற குறிப்பிட்ட சமூகங்கள் தங்களுடைய அரசியலை பயன்படுத்துவதற்காக, தங்களுடைய அரசியல் பலத்துக்காக இந்த ஆசிரியர்களை காலாகாலமாக ஜனாதிபதி தேர்தல், பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி சபை தேர்தல், மாகாண சபை தேர்தல் என்ற வகையிலே ஆசிரியர்களாக பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்களே ஒழிய
அவர்களின் இடமாற்றத்தை அது அவர்களுக்கு இடமாற்றம் வழங்கவில்லை என்று கூறும் போது எங்களை நிரூபிக்க சொல்லி மாகாண கல்வி பணிப்பாளர் கேட்கின்றார். நாங்க என்ன சொன்னாலும் நீங்க நிரூபியுங்கள், நாங்கள் பொய் கூறுகின்றோம் என கூறுகின்றோம். அவர்களுக்கு தெரியாத வெளி மாவட்டம் செய்யாத ஆசிரியர்கள் எத்தனை பேர் யாழ் வலயத்தில் இருக்கிறார்கள் என்று இவ்வாறு கூறுகின்றார்கள்.
எனவே எமது போராட்டத்திற்கு எமக்கு ஒரு நியாயமான முடிவினை நீங்க வழங்க வேண்டும். வடமராட்சி கிழக்கு நாங்கள் செய்த நாங்கள் எங்களது கிழக்கு பிரதேசம் சார்பாக நாங்கள் கதைத்துக் கொள்கின்றோம். எமது மாணவர்களின் கல்வியை நாங்கள் முன்னேற்றுவதற்கு பெரும் பாடுபட்டு நாங்கள் இன்று வடமராட்சி கிழக்கு சார்பாக ஒரு பதினைஞ்சு ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு யுத்த கால பகுதியில செய்த ஆசிரியர்களுக்கும் வயது வேறுபாடு இன்றி இன்று வெளி மாவட்ட சேவையினை அடி அடித்துள்ளனர். இது எவ்வாறு? இது நியாயமற்ற ஒரு முறை. மனிதர் என்பது வந்து எப்பவும் அவர்களுக்கு உடல் வந்து நலமின்றி போகும். உடல் நலமற்று மெடிக்கல்கள் வைத்திருக்கின்ற போதும், குடும்ப பிரச்சனைகள், தனிப்பட்ட பிரச்சனைகள் உள்ள போதும் வெளி மாவட்டம் செல்ல வேண்டும், இல்லாத சம்பளம் ரத்து செய்யப்படும் என்று எங்களை பயமுறுத்துகிறார்கள். நாங்கள் எமது முதல் நியமனத்தை ஏற்று எந்த ஒரு இதுவும் செய்யாம எந்த ஒரு விருப்பம் விருப்பத்துடன் தான் நாங்க வழி வடமராட்சி கிழக்குக்கு சென்ற வடமராட்சி கிழக்குக்கு பெரும்பான்மையார்கள் செல்வதில்லை. நாங்கள் விருப்பத்துடன் தான் சென்று அந்த பிள்ளைகளுக்கு சேவை ஆற்றினார்கள். எனவே எமக்கு ஒரு நியாயத்தினை நீங்கள் வேண்டி தருமாறு போராட்டத்தின் மூலம் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.
எனக்கு ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. கிடைச்சி நான் வேலை செய்து கொண்டிருக்க பாதம் பூட்டினதோட இந்தியாவில நின்றேன். அப்ப நான் கல்யாணம் கட்டி சுகம் இல்லாம இருக்க எனக்கு இணைப்பு தரையக்க நான் கேட்டேன், எனக்கு வீட்டுக்கு கிட்ட தாங்க. அப்படி இல்லை உங்களுக்கு தெரியல, நீங்க தீவகம் செய்யுங்கோ, உங்களுக்கு வெளி மாவட்ட காலத்தோட நாங்கள் அதை கணக்கில் எடுத்து உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் தருவோம்னு சொல்லித்தான் தீவகம் தந்து நாங்கள் செய்து கொண்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு பாதத்து ரெண்டா பிறகு நான் தண்ணீர் ஊற்றுல ஒரு பள்ளிக்கூடம், என்னுடைய மிஸ்டர் ஒதியமலையில ஒரு பள்ளிக்கூடம், பிள்ளை ரெண்டு வயது பிள்ளை இங்கே அம்மாவோட மூன்று பேரும் மூன்று இடத்துல இருந்தாங்க. அப்ப நாங்கள் ஒதியமலை போராட்டத்துக்கு ஒரே இடத்துல டிரான்ஸ்ஃபர் கேட்டதுக்கும் எங்களுக்கு தெரியலான்னு சண்டை பிடிச்சேன். திருகோணமலையில போய் இளங்கோ சாரோட கதைச்சு அவர் வந்து குடும்பமா இருக்கணும், அவை ஒதியமலை குடும்பம் மாத்தின்னு சொல்லி பிறகு மாத்தி தந்து நானும் ஒதியமலையில வேலை செய்தேன். நான் ரெண்டு வருஷம் அஞ்சு மாதம் அங்க வேலை செய்தேன். டிரான்ஸ்ஃபர் போட்டேங்க எனக்கு காலம் காணாதுன்னு சொல்லி சொன்னதுக்கு என்ன மனுஷருக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்று டிரான்ஸ்ஃபர் வந்துட்டு எனக்கு போட்டதுக்கு காலம் காணாது என்று சொன்னதுக்கு என்னுடைய மனுஷர் தன்னுடைய டிரான்ஸ்ஃபரை கேன்சல் பண்ணி எனக்காக ஒரு வருஷம் நின்று ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செய்து ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இங்கே வந்து நாங்கள் இங்கே நாங்கள் வந்தோடனே சொல்ல எங்களை எல்லாரும் கூட வலிகாமத்துக்கு தான் அடிச்சவ யாழ்ப்பாணத்துல காடர் இல்லைன்னு. அதுவும் நாங்கள் போய் இந்த இவ்வளவு போராட்டத்தின் மத்தியில தான் யாழ் வலியம் கேட்டு பெற்றுக்கொண்டு நாங்கள் இங்கே பெற்றுக்கொள்ளிக்கிறோம். எங்களுக்கு என்ன சொன்னவ, உங்களோட பாடத்துக்கு காடர் இல்லை, நீங்கள் ஆரம்ப கல்வி படிப்பிப்பீங்களா இருந்தா தான் உங்களுக்கு இந்த அளவு ஆன்சர்னு சொல்லி சரி என்று சொல்லி நான் ஓம்னு சொல்லி அதுவும் கஷ்ட பிரதேசமான பூம்புகார்ல கொண்டு என்ன ஒன்பது வருஷம் வச்சிருந்து நான் ஆரம்ப கல்வி அங்க படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன். தற்பொழுது நான் இப்ப ஆரம்ப கல்வி தான் படிப்பிச்சு கொண்டிருக்கேன். பதிமூன்று வருஷமா நான் ஆரம்ப கல்வி படிப்பிச்சு கொண்டிருக்கிறேன். இப்ப போய் என்ன திருப்பி நடனம் அடிச்சு கிளிநொச்சி வழக்குக்கு போகுண்டா பதிமூன்று வருஷத்துல நான் அந்த பாடத்தை விட்டுட்டேன். மற்ற பாடங்கள் இருந்தாலும் அதை படிப்பிச்சு போட்டு படிப்பிக்கலாம். எங்களோட பாடத்தை பொறுத்தவரையில அப்படி படிப்பிக்க இயலாது. ஏன்னா நான் படிக்கிற நேரம் இருந்த உருப்படிகள் வேற, இப்ப இருக்கிற உருப்படிகள் எல்லாம் வேற. நான் இனி ஒரு ஆசிரியருக்கு கீழே சென்று படிச்சு போய்தான் நான் அங்க படிப்பிக்கணும். எனக்கு அதோட வயதான அம்மா அப்பா இருக்கணும், அவைய பார்க்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. எண்பத்தி ரெண்டு வயது கடந்த அம்மா அப்பா இருக்கணும், அவையும் பார்க்க வேண்டிய கடமை இருக்கு. பிள்ளைகள் இருக்கணும். இந்த குடும்பத்தை விட்டுட்டு நான் திருப்பியும் இப்படி அலைய வேணும்டா இது என்ன கஷ்டம். அதோட நான் கஷ்டம் அதிகஷ்டம் தாராளமா செய்திருக்கிறேன். இங்கே ஒன்பது வருஷம் பூம்புகார்ல நான் டிரான்ஸ்ஃபர் கேட்ட போது உங்களுக்கு வெளி மாவட்ட காலம் காணாது ஒன்பது வருஷம் என்ன பூம்புகார்ல வச்சிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தான் எனக்கு புரிந்த சாட்சி மகாவித்யாலயத்துக்கு எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் வந்தது. இங்க வந்து மூன்று வருஷம் ஆகல. அதுக்கிடையில எனக்கு திருப்பி கிளிநொச்சி வடக்குக்கு போட்டு நடன பாடம் மட்டும் போட்டு அடிச்சு வருது. நான் இனி போய் அந்த பிள்ளைகளை நாசமாக்கலாது. நான் விட்ட ஒரு பாடத்தை திருப்பி என்னால படிச்சு போய் அந்த பிள்ளைகளை போய் எனக்கு நாசமாக்க நான் விரும்பல. நான் இனி ஆரம்ப கல்வியில நான் நல்லா தேர்ச்சி பெற்றுட்டேன். நான் ஆரம்ப கல்வி தான் இனி படிப்பேன் என்று சொல்லி உங்கள்கிட்ட விடுறேன்.
நான் ஒரு சங்கீத பாட ஆசிரியராக உரும்பிராய் இந்து கல்லூரியில ஜனவரி மாசத்துல இருந்து சேவையாற்றி வருகிறேன். எனது முயல் முதல் நியமனம் ரெண்டாயிரத்தி பதினொன்று கிழக்கு மாகாணத்துல திருகோணமலை என்கின்ற மாவட்டத்துல ஈச்சிலம்பற்று கோட்டத்துல இருக்கின்ற வெருகல் என்கின்ற இடத்துல அதிகஷ்ட பிரதேசமாகிய மூதூர் துவாரகா வித்தியாலயத்துல ஐந்து வருடங்கள் சேவையாற்றி வந்தேன். இரண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஐந்து வருடங்கள் முடித்து யாழ் வலயத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டேன். அங்கிருந்து வர முடியாத நிலையில என்னை தமிழாசிரியர் சங்கம் தான் திருகோணமலையில கதைத்து இங்கால வெளியேற்றினவர். காரணம் எனது மகளின் மருத்துவ பரிசோதனை. நான் நியமனம் பெற்று போகின்ற பொழுது மகளிருக்கு மூன்று வயசு, அவருக்கு கோலிந்த ஹார்ட் இருந்தது. அதனாலேயே அங்கே கஷ்டப்பட்டு அவரின் மெடிக்கலை காட்டி நான் இங்க வர வேணும், அவாவுக்கு ஆப்ரேஷன் இல்லாமல் அவாவை நான் காப்பாற்ற வேணும் என்று நினைத்த நான் அவர்கள் அதற்கு இடம் தரவில்லை. கடைசி ஆசிரியர் சங்கம் தலையிட்டு என்னை இங்கே எடுத்து அவ மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய வேளை அவாக்கு துவாரங்கள் பெருத்து விட்டது. உடனடியாக ஆப்ரேஷன் செய்ய வேணும் என்று சொல்லி திணிக்கப்பட்டது. திணிக்கப்பட்ட நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவருக்கு சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டு தற்பொழுது அவர் இதயத்துல பேட்டரி வைத்த நிலைமையில தான் இயங்கிக் கொண்டு இருக்கின்றார். தற்பொழுது ஏஎல் படித்து வருகின்றார். அத்தோடு அவருக்கு வலிப்பு அடிக்கடி வரும். அந்த நேரத்தில் நான் தான் தேவையாக உள்ளது. எனது இரண்டாவது பிள்ளை நான்கரை வயதுல பாலர் பாடசாலையில கல்வி கற்கின்றது. பன்னெண்டரைக்கு முடிந்தவுடன் அவருடைய ஆசிரியர் வீட்டில தங்க வைக்கப்பட்டு நான் ஒன்றரைக்கு போய் அவரை ஏற்றி வருவேன். அப்ப எனது இந்த பிள்ளைகளின் நிலைமையை கருத்தில கொள்ளாமல் என்னை மீளவும் ஐந்து வருடங்கள் நான் சேவையாற்றி, அது கிழக்கு மாகாணம், நீங்கள் வடக்கு மாகாணத்திலே சேவையாற்ற வேண்டுமா? அந்த கோரிக்கையை நான் அந்த நேரத்தில் வரும் பொழுதே எனக்கு விட்டிருந்தால் நான் அந்த நேரம் கிளிநொச்சியோ முல்லைத்தீவோ அல்லது மடுவோ மன்னாரோ எங்கேயோ செய்திருப்பேன். இப்ப இந்த நிலைமையில என்னுடைய பிள்ளைகளுக்கு யார் பாதுகாப்பு? அந்த பிள்ளைகளை நான் கைவிட்டு விட்டு என்னென்று செல்வது? அத்தோடு அங்கு என்று எப்போ சென்றனோ அன்றிலிருந்து எனக்கு உடல்நிலை பிரச்சனைகள், மாதாந்த பரிசோதனைக்காக நான் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றேன். அந்நிலையிலும் என்னை கிளிநொச்சி தெற்கிற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு இருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் தங்களுடைய சொந்த இடத்திலேயே சொந்த மாகாணத்திலேயே வேலை செய்து கொண்டிருக்கும் பொழுது நான் வட மாகாணத்தை சேர்ந்த நான் ஏன் கிழக்கு மாகாணத்தில் சேவை செய்ய வேண்டும்? நீங்கள் போட்ட காரணத்தினால் நான் கிழக்கு மாகாணம் ஐந்து வருடங்கள் செய்து வந்தேன். அந்த நிலைமையிலும் மீண்டும் என்னை எடுப்பது இது நியாயமானதாக எனக்கு தெரியவில்லை. அத்தோடு என்னுடைய உடல்நிலை, மகளினுடைய நிலைமை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டு என்னால் இங்கிருந்து இடமாற்ற போக முடியவில்லை. ஆகவே எனக்கு இதற்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும் என்று தற்பொழுது நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றோம். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கத்தினுடைய பொதுச் செயலாளர் புயல் நேசன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆறாம் மாதம் நான்காம் திகதி இந்த புதிய அரசாங்கம் பொறுப்பேற்ற காலத்திலிருந்து முதல் தடவையாக இந்த ஆசிரியர்கள் ஒன்று கூடி, அதாவது பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட எல்லாருமே முப்பத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட வயதை உடையவர்கள், ஆசிரியர்கள் தான் இங்கே அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் குடும்பத்தை, அதாவது கிட்டத்தட்ட அதே அதே மாதிரி நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் தொண்ணூறு வீதமானவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே தேசிய இடமாற்ற கொள்கையிலே ஐம்பத்தைந்து வயதென்று இருந்தாலும் சில மருத்துவ காரணங்களுக்கு பொருட்டு அந்த அதிகாரிகள் மாகாண இடமாற்ற கொள்கையை தயாரிக்கின்ற போது சில மாற்றங்களை செய்யலாம். ஆனால் தேசிய இடமாற்ற கொள்கை, அதாவது நீதிமன்றம் என்றொன்று சென்று நாடுகின்ற வேளையிலே இந்த தேசிய இடமாற்ற கொள்கைக்கு முரணாக இடமாற்றம் செய்திருந்தால் அந்த ஆசிரியருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படலாம். அது அவ்வாறு நிற்க இன்று நாம் கேட்கின்றோம், இந்த யுத்த காலத்திலே, அதாவது எங்களுடைய சமூகத்தினுடைய பண்பாடு என்பது பல்வகையிலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் யுத்த காலத்திலே இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து அதுக்கு முதல் அது ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு யுத்தம் முடிந்து இறுதி காலப்பகுதி வரை நியமனம் பெற்ற ஆசிரியர்கள் இங்கு பலர் இருக்கின்றார்கள். முன்னர் நாம் பல ஊடகங்களிலே குறிப்பிடுவது போல இலங்கை தாய்மொழி ஆசிரியர் சங்கமாகிய நாங்கள் குறிப்பிடுகின்றோம், இந்த யுத்த காலத்திலே, அதாவது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டுக்கு முன்னர் நியமனம் பெற்ற ஆசிரியர்களை ஒரு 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 வகுப்பு ரீதியாக அல்லது ஒழுங்குமுறையின் கீழ் வந்து அவர்களுக்கு இடமாற்றத்தை வழங்குமாறு. ஆனால் அவர்கள் அவ்வாறு செய்யாமல் காலகாலமாக இந்த பருவகால பறவைகள் போல், சீசன் பேர்ட்ஸ்கள் போல் என்ன செய்கின்றார்கள்னா, ஒவ்வொரு அரசாங்கங்களும் ஒவ்வொரு அதிகாரிகளும் வருகின்ற வேளையிலே அவர்கள் தங்களுக்கு சார்பாகவும் தங்களுடைய உறவினர்களுக்கு சார்பாகவும் கொள்கைகளை வகுத்து கொண்டு செல்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற இடமாற்ற சபையிலே நான்குக்கு மேற்பட்ட தொழிற்சங்கங்கள் அங்கம் வகித்தாலும் பெரும்பாலும் தொண்ணூற்றி ஒன்பது வீதமான தொழிற்சங்கங்கள் வா அரசியல் சார்ந்த தொழிற்சங்கங்களாகவே செயற்படுகின்றன. உறுப்புரிமை இலங்கையின் தொழிற்சங்க சட்டத்தின்படி நாற்பத்தி இரண்டாவது உறுப்புரிமையின் படி சர்வதேச சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு தொழிற்சங்கம் அரசியல் சார்ந்து செயற்பட முடியாது. இன்று ஒரு ஆளுநரை சந்தித்த ஒரு வெட்கப்பட வேண்டிய விஷயம், முன்னர் ஆளுநரை சந்தித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடமாகாண பாராளுமன்ற உறுப்பினர்கள் சங்கத்தினுடைய உறுப்பினர் என்ற வகையிலே ஆளுநரை சந்தித்திருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் எங்களுக்கு இன்னும் ஒரு வகையிலே ஒரு சந்தேகம் கொள்ள தொடங்குகிறது. இந்த ஆளுநர் முறைப்படி நிர்வாகத்தின்படி அறிவித்திருக்கிறோம். ஏன் இந்த ஆளுநர் கூட ஒரு அரசியல் கட்சி சார்பாக செயற்பட செயற்படுகின்றாரோ? ஆனால் அவர் அவ்வாறு செயற்பட்டால் அது அந்த ஒரு பாரதூரமான விளைவை எடுத்தும் மக்கள் இந்த ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு அவர் கலந்து ஆலோசித்து பரிசீலனை அடிப்படையில் வழங்க வேண்டும். இன்று மாவட்ட அபிவிருத்தி கூட்டத்திலே பற்றி ஆசிரியர் இடமாற்றத்தை பற்றி ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்கள் நித்திரையில் எழும்பி வந்தது போல் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்று ஆசிரியர்களோடு அவர்களோடு ஒட்டி உறவாடி கொண்டு அவர்களுடைய பிரச்சனைக்கு தோள் கொடுத்து கொண்டிருக்கின்ற ஆசிரியர் சங்கங்களோடு எந்த விதமான கதைகளையும் கதைக்காமல் அவர்கள் அடுத்த தேர்தலுக்கு தங்களை பலப்படுத்துவதற்காக ஒரு பேச்சளவிலே மேடையிலே முழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே ஆசிரியர்கள் ஒரு சமூகத்தை கட்டமைக்கின்ற எதிர்கால சிப்பிகளை உருவாக்குகின்ற ஆசிரியர்கள் வீதியிலே அவலப்பட்டுக் கொண்டு போராடி கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் அடுத்தடுத்தாக எங்களுடைய போராட்டத்தை வடமாகாண ரீதியாகவும் தேசிய ரீதியாகவும் விஸ்திரப்படுத்த இருக்கின்றோம். நாம் இறுதியாக இந்த இடமாற்றத்தை, அதாவது வருடாந்த இடமா இடமாற்றத்திலே மடு பிரதேசம் செய்தவர்களுக்கு சிலருக்கு தீவகம் போடப்பட்டிருக்கின்றது, துணுக்காய் பிரதேசம் செய்தவருக்கு சிலருக்கு வடமராட்சி கிழக்கு போடப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கு சொந்த மாவட்டத்திலும் சொந்த வலயத்திலும் போடுமாறு அடுத்த யுத்த காலங்களிலே முதல் வடமராட்சி கிழக்கு தீவகம் போன்ற பகுதியிலே வேலை செய்தால் அவர்களுடைய வயது நிலையும் அவருடைய அதாவது தாங்கள் முரணாக கதைக்கவில்லை, சட்டம் ஒன்று இருக்கின்றது, அது உங்களுடைய நீங்கள் நடைமுறைப்படுத்தாவிடேன் அது நீதிமன்றத்தை நோக்கி நாங்கள் எங்களுடைய தொழிற்சங்கத்தின் அட்வைசர்களாக செயற்படுகின்ற ஸ்ரீ அமலன் மற்றும் திருவருள் போன்ற சட்டத்தரணிகள் ஊடாக நாங்கள் இதை ஒரு நீதிமன்றம் நோக்கி நாட வேண்டி வரும். ஆகவே இவர்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரை நாங்கள் எல்லோரும் போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம், போராடுவோம், நீதி கிடைக்கும் வரை போராடுவோம்.